நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த மாதிரி யாரும் எடுக்க முடியாது. Ranjith is the best.
படம் ஃபுல்லாவுமே அந்த அது மட்டும் தான் மேட்ரு.
மியூசிக் தான் ப்ரோ ஒரு பேக் போனாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு படம் வந்து நான்
முடியல தலைவா, நாங்கள் ஃபுல்லாக ஸ்நாக்ஸை வாங்கிட்டு சாப்பிட்றோன்னு தான் ஸ்பெண்ட் பண்ணோம், மற்றபடி ஒர்த்து இல்லை.
ரஞ்சித்னாவே ஒரு பெஸ்ட்டு. அவரோட படம் பெஸ்ட்டாக இருக்காதா? சூப்பர்.
அழுவுற அளவுக்கு எமோஷனலாக இருந்துச்சு படம்
அப்படின்னு ஒன்றும் இல்லை, ஆனால் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த மாதிரி யாரும் எடுக்க முடியாது. Ranjith is the best.
Music நல்லா பண்ணியிருக்காங்க, டான்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் தான் ப்ரோ ஒரு பேக் போனாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் வேறு ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. படம் வந்து நான் கூட பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து அவர் ஜானர் இல்லாமல் இருக்குல்ல ஹிஸ்ட்ரி, அதனால் சரி நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்குது, கரெக்டாக எடுத்திருக்காங்க. இருக்கு இருக்கு நான் லேக் இருக்கும்னு நினச்சேன் ஆக்சுவலாக. ஏன்னா இவர் வந்து இன்னமே ஸ்டைல் எடுத்தாங்கன்னா கன்ஃபார்ம் லேக் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் கரெக்டாக எடுத்திருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே ப்ரோ, அவரோட கெட்டப் பற்றி சொல்லுங்க.
கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு, பார்த்தாலே தெரியுது. ரொம்ப இல்லை எல்லாருமே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க.
இப்போ அவர் வந்து ஆக்டிங் பண்ணிக்கிற மாதிரி தெரியுதா?
இல்லை இல்லை ரொம்ப நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு, வாழ்ந்துருக்காரு, நல்லா தான் நடிச்சிருக்காரு.
நடிச்சிருக்காரா? வாழ்ந்திருக்காரா?
எல்லாருமே எப்படி இருக்காங்க, அவரை மட்டும் சொல்ல முடியாது, எல்லாருமே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க, கிளியராக தெரியுது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி.
ஆஸ்கார் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம தமிழ் சினிமா கொடுப்பாங்களான்னு தெரியல ப்ரோ. கிடைக்கும், பட் நம்ம படத்துக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஆனால்
ப்ரோ படம் தங்கலான் படம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ப்ரோ படம். இந்த மொத்த கோல்டு அந்த மத்திய அதை பற்றின விஷயந்தான் படம் ஃபுல்லாகவுமே அந்த அது மட்டும்தான் மேட்ரு. அதில் அவர் இருக்கிறார் பாருங்க, உசுரை கொடுத்து நடிச்சுக்கிறார் மனுஷன். அவர் வயிறு ஈறு காஞ்சி போய் அந்த வயசில் நம்மளால் நடக்கூட முடியுமான்னு தெரில, ஆனால் மனுஷன் அப்படி நடிச்சுக்கிறார் ப்ரோ. அதுக்காகனே எல்லாரும் வந்து இந்த படத்தை காசு கொடுத்து தேட்டரில் பார்க்கணும். அதான் படம். அந்த ஹீரோயினி, அந்த ஆமாம் ஹீரோயினி தான் அவங்க, அவங்க அவங்களும் வேற மாதிரி நடிச்சிருக்கிறாங்க. மொத்தமும் அந்த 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 எப்படி சொல்கிறது, அந்த ஒதுக்கப்பட்ட மக்கள் அந்த இதில் கான்செப்டில் எடுத்திருக்காங்க. வேற மாதிரி ஆக்டிங் ப்ரோ எல்லாருமே. மொத்த பேருமே லேக்லாம் ஒன்றுமே கிடையாது.
எங்கேயாச்சும் லேக் எதுவும் இருக்கா ப்ரோ?
இன்டர்வல் போதா எப்போ வருதுன்னு தெரியல, படம் எப்போ முடியுன்றது தெரியல. அப்படியே ஃப்ளோவில் அப்படியே அந்த கார்னர் சீட்டில் உட்கார வச்சிருக்கிறா போல அவர். வேற மாதிரி படம் கான்செப்ட். எல்லாரும் வந்து மியூசிக்கு அதுவும் அந்த அளவுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
மியூசிக் ப்ரோ
ஆனால் படம் அந்த ஸ்க்ரீன் பிளே அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. எல்லாரும் வந்து மறக்காமல் பார்க்க வேண்டிய படம் இது. எல்லாரும் வந்து பாருங்க.
பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இங்கே கிடையாது. ஓகே, ஏதோ அவர் ரோலை வந்து அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. படம் ஒன் டைம் பார்க்கலாம், ஃபேமிலியோடு வந்துட்டு. இல்லை இல்லை அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு படம் வந்து நான் தலை ஃபேனு. ஆனால் எனக்கு சியான் பிடிக்கும் தான். ஓகே, படம் நல்லா இருக்குது. ரொம்ப பழைய ஒரு இதை வந்துட்டு எடுத்திருக்காங்க, ரொம்ப பழைய காலத்தில் நடந்த ஒரு இதை எடுத்திருக்காங்க. ஓகே, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு சியான் இதுக்காக. உடம்பெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹார்டாக இது இது பண்ணி எடுத்திருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, பார்க்கலாம் படம் வந்து.
எப்படி சொல்கிறது, அவருக்கு வந்து ஹிஸ்ட்ரியிலே இது வந்து ஒரு இந்த ஆக்ஷன் ரொம்ப பெருசாக இருக்குது. எப்படின்னா ரொம்ப எளிமையாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு, ஆனால் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல.
படம் ஹிட் அடிச்சிருமா கண்டிப்பாக?
படம் ஹிட் அடிச்சிரும்லாம் சொல்ல முடியாது. ஓகே.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்குமா படம்?
ஆ ஃபேமிலி ஆடியன்ஸு ஆ இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ஒர்த்து கிடையாது.
பசங்களா நீங்கள் வந்தீங்க, ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ஒர்த்தா இல்லையா?
இது வந்துட்டு ஃபேன் ஃபேன்ஸுக்கு ஓகே, அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே.
விக்ரம் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காரு.
இப்போ இந்த படத்தில் chiyaan நடிச்சது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் அவரோட டைரக்ஷனாகவே நல்லா தானே இருக்கும்.
கண்டிப்பாக
டிஃப்ரெண்டான ஜேர்னல் ஒரிஜினலாக கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு.
அப்படி தான் தலைவா எதிர்பார்த்து வந்தேன், அப்படி தான் எதிர்பார்த்து வந்தேன். சார் பட்டாலாம் பார்த்தா திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காது. அந்த படம்லாம் உட்கார முடியல. சாரி,
அதான் ரெண்டரை மணி நேரத்தில் கொஞ்சம் சீன் கூட உங்களை உங்களை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகலையா?
முடியல தலைவா. நாங்கள் ஃபுல்லாக ஸ்நாக்ஸை வாங்கிட்டு சாப்பிட்றோன்னு தான் ஸ்பெண்ட் பண்ணோம். மற்றபடி ஒர்த்து இல்லை,
மியூசிக் மியூசிக்கும் ஒர்த்து மொத்தம் டிக்கெட் காசு தான் அப்படின்றீங்களா?
ஒன்றுமே இல்லை. ஆமாம் தலைவா, அதான் ஹோட்டலுக்கு போயிருந்தா கூட நல்லா சாப்பாடு சாப்பிட்டு போயிருந்துருக்கலாம் தலைவா.
ஓ, அப்படி தான் எதிர்பார்க்குறீங்க.
சீரியஸாக ஒர்த்து இல்லை.
Okay, thanks.